எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து குரூப் ஃபோர் பொதுத்தமிழ் மாதிரி வினா விடைகள் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லோரும் ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதை வந்து ரீகால் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாகவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் எல்லா கொஸ்டின்ஸையும் படிங்க. மொத்தம் வந்து நூறு கேள்விகள் உள்ளது. இந்த நூறு கேள்விகளுமே சிலபஸ் வைஸ் கவர் ஆனது தான்.
நூறு கேள்விகளுக்கான ஆன்சர் கீ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
ஒரு நோட் பேப்பர் எடுத்து உங்களோட ஆன்சர் கீயை நோட் பண்ணிட்டு வாங்க. லாஸ்ட்டில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போயிட்டு கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒன்லி கொஸ்டின்ஸ் மட்டும் தான் ரீட் பண்ண போகிறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ரிவைஸ் பண்ணுறதுக்கு. அதனால தான் எக்ஸாமில் உங்களுக்கு ஆன்சருக்கான ஆப்ஷன் வந்து நாலு வந்து கொடுத்துருக்கலாம். நாலாவதாக வந்து விடை தெரியவில்லை அப்படின்றதும் கொடுத்துருக்கலாம் மேபி. நம்பர் ஒன், குலப்பெருமையை விட எது மிக சிறந்தது என முதுமொழி காஞ்சி கூறுகிறது? ஆப்ஷன் ஏ அன்புடைமை, ஆப்ஷன் பி புகழுடைமை, ஆப்ஷன் சி ஒழுக்கமுடைமை, ஆப்ஷன் டி செல்வமுடைமை. நம்பர் டூ, இவற்றில் தவறான வரிசை எது? ஏ பொறுத்தல் தொழிற்பெயர், பி நன்று வினைத்தொகை, சி மறத்தல் தொழிற்பெயர், டி நன்று குறிப்பு வினைமுற்று. அதாவது இலக்கண குறிப்பு இந்த பக்கம் கொடுத்துருக்காங்க. தவறானதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். நம்பர் த்ரீ, இன்றே நின் பணி செய்திட இறைவா நன்றே வந்தனன் நாயடியேன் யான் என்றே கூவினன் யார்? Option A Guhan, option B Raman, option C Lakuvanan, option D Bharathan. இரட்டை புலவர் என அழைக்கப்பட்டவர். சம்டைம் இரட்டை புலவர்கள் யார் அப்படின்னு கேட்பாங்க. Option A Ilanchuriyar, option C Iraiyanar, option B Muthusuriyaar, option D A மற்றும் பி சரி. நெக்ஸ்ட் நம்பர் ஃபைவ், இவற்றில் தெய்வநேய பாவாணர் இயற்றாத நூல் எது? இயற்றாத நூல் தான் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தமிழ் வரலாறு முதல் தாய்மொழி, ஆப்ஷன் பி தமிழ்நாட்டு விளையாட்டுகள், ஆப்ஷன் சி தமிழர் திருமணம் தமிழர் மதம், ஆப்ஷன் டி கம்பர் யார் அற்புத ரசம். நெக்ஸ்ட் சிக்ஸ், பண்பிலான் பெற்ற நண்பால் கலந்தீமை யாழ் திரிந்தற்று. ஆப்ஷன் ஏ அரசு, ஆப்ஷன் பி பெரும்படை, ஆப்ஷன் சி பெருஞ்செல்வம், ஆப்ஷன் டி பெரும் கல்வி. இது வந்து திருக்குறள்லேருந்து கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நம்பர் செவன், நற்றிணையை தொகுத்தவர். Option A Milaikillan Nalvettanar, option B Pannadu தந்த Pandian Maran Vazhuthi, option C Marudhan Ilanaganar, option D Kumattur Kannanar. Next number eight, விடைக்கேற்ற வினாவை தேர்வு செய். ஆம், அறிஞர் அண்ணா மேடை முழக்கத்தில் வல்லவர். இதற்கான கொஸ்டின்ஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணணும் எதுன்னு. ஆப்ஷன் ஏ அறிஞர் அண்ணா என்பவர் யார்? ஆப்ஷன் பி அறிஞர் அண்ணா மேடை முழக்கத்தில் வல்லவரா? ஆப்ஷன் சி அறிஞர் அண்ணா எத்தனை மேடை முழக்கம் பேசினார்? ஆப்ஷன் டி அண்ணாவின் மேடை முழக்கம் பற்றி கூறு.
நெக்ஸ்ட் நம்பர் நைன், பண்டை தமிழர் எருதுவிடும் திருவிழாவை இவ்வாறு அழைத்தனர். ஆப்ஷன் ஏ மஞ்ச விரட்டு, ஆப்ஷன் பி ஜல்லிக்கட்டு, ஆப்ஷன் சி ஏறு தழுவுதல், ஆப்ஷன் டி எருதுகட்டு. நெக்ஸ்ட் நம்பர் டென், பொருந்தா இணையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ விளக்கி வினையெச்சம், ஆப்ஷன் பி மகிழ்ச்சி தொழிற்பெயர், ஆப்ஷன் சி சிறந்து வினையெச்சம், ஆப்ஷன் டி இறைஞ்சி தொழிற்பெயர். நம்பர் லெவன், சிறுபஞ்ச மூலம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Option A Ottakoothar, option B Avvaiyar, option C Kariyasan, option D அனைவரும். நெக்ஸ்ட் டுவெல், கீழ்காணும் தொடரில் அமைந்த மோனை சொற்களை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ வளர்த்தல் கற்பனை வேண்டும், ஆப்ஷன் பி கற்பனை, ஆப்ஷன் சி கற்பனை கவிநயம், ஆப்ஷன் டி கவிநயம் பிறத்தல். நெக்ஸ்ட் நம்பர் தேர்ட்டீன், கீழ்வரும் சொற்கள் எவ்வகை தொடரைச் சேர்ந்தது? இரவும் பகலும். நெக்ஸ்ட் நம்பர் ஃபோர்டீன், உவமையால் விளக்கப்பெறும் பொருள் அறிதல். நூனலும் தன் வாயார் கெடும். ஆப்ஷன் ஏ பயனில்லை, ஆப்ஷன் பி உலகில் நடக்காத செயல், ஆப்ஷன் சி செயலறிந்து செய்தல், ஆப்ஷன் டி தன் செயலால் தீமை பொருள். நெக்ஸ்ட் ஃபிஃப்டீன், சீரா புராணத்தில் சீரா என்பது? ஆப்ஷன் ஏ வாழ்க்கை, ஆப்ஷன் பி வரலாறு, ஆப்ஷன் சி காண்டம், ஆப்ஷன் டி பாடல்.
நெக்ஸ்ட் நம்பர் சிக்ஸ்டீன், இவற்றில் பொருத்தமான இணை எது? ஆப்ஷன் ஏ பட்டினம் நெய்தல், ஆப்ஷன் பி புலம் நிலம், ஆப்ஷன் சி பாக்கம் கடற்கரை சிற்றூர், ஆப்ஷன் டி குப்பம் கடற்கரை நகரம்.
நெக்ஸ்ட் நம்பர் செவன்டீன், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற பாடலடிகள் இடம்பெற்றுள்ள இலக்கியம்? Option A Silappatikaram, option B Kambaramayanam, option C Purananuru, option D Kalithogai. Next number eighteen, Thembavani எத்தனை காண்டங்களை கொண்டது? ஆப்ஷன் ஏ இரண்டு, ஆப்ஷன் பி மூன்று, ஆப்ஷன் சி நான்கு, ஆப்ஷன் டி ஐந்து. நெக்ஸ்ட் நம்பர் வந்து நைன்டீன், ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற நூலின் புகழ்மிக்க தொடர்? Option A Thevaram, option B Thirumanthiram, option C Thiruvasagam, option D Periya Puranam. Next number twenty, ராமாயணத்தில் எதிர்நிலை மாந்தராக படைக்கப்பட்டவன்? Option A Raman, option B Hanuman, option C Ravanan, option D Guhan. Next number twenty one, Anandaranga Kovai என்ற நூலை எழுதியவர்? Option A Kasturi Rangakavi, option B Srinivasa Kavi, option C Thyagaraja Desikar, option D Arimathi Thannakan. Next number twenty two, financial year என்பதன் தமிழ் சொல் தருக. ஆப்ஷன் ஏ வரும் ஆண்டு, ஆப்ஷன் பி நடப்பாண்டு, ஆப்ஷன் சி நிதியாண்டு, ஆப்ஷன் டி சென்ற ஆண்டு. நெக்ஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, கலம்பகம் என்பதில் பகம் என்பது குறிப்பிடுவது? ஆப்ஷன் ஏ நான்கு, ஆப்ஷன் பி ஐந்து, ஆப்ஷன் சி ஆறு, ஆப்ஷன் டி ஏழு.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர், அம்மானை என்பது? ஆப்ஷன் ஏ தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. ஆப்ஷன் பி ஒரு வகை காய் விளையாட்டு. ஆப்ஷன் சி பாடல்களில் ஒரு வகை. ஆப்ஷன் டி ஒரு இலக்கண முறை. நெக்ஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆப்ஷன் ஏ கட்டு தட்டு சுக்கு நன் மஞ்சு பட்டு. ஆப்ஷன் பி கட்டு சுக்கு தட்டு நண்டு பட்டு மஞ்சு. ஆப்ஷன் சி நண்டு மஞ்சு பட்டு கட்டு சுக்கு தட்டு. ஆப்ஷன் டி தட்டு மஞ்சு நண்டு பட்டு கட்டு சுக்கு. நெக்ஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸ், தட்சிண சித்திரம் என்னும் ஓவிய நூலுக்கு எந்த மன்னன் உரை எழுதினான்? Option A Rajaraja Cholan, option B Athiveera Pandian, option C முதலாம் குலோத்துங்கன், ஆப்ஷன் டி முதலாம் மகேந்திரவர்மன். நெக்ஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி செவன், வேறு சொல்லை வினையெச்சமாக்குக. கலை. ஆப்ஷன் ஏ கலைக்க, ஆப்ஷன் பி கலைய, ஆப்ஷன் சி கலையும், ஆப்ஷன் டி கலைந்து. நெக்ஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி எயிட், திரைக்கவி திலகம் யார்? Option A Kannadasan, option B Pattukkottai Kalyana Sundaram, option C Marudhakasi, option D Udumalai Narayanakavi. Next number twenty nine, Naladiyar நூலில் உள்ள வெண்பாக்களின் எண்ணிக்கை. ஆப்ஷன் ஏ நூறு, ஆப்ஷன் பி இருநூறு, ஆப்ஷன் சி முந்நூறு, ஆப்ஷன் டி நானூறு. நெக்ஸ்ட் நம்பர் தேர்ட்டி, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. ஆப்ஷன் ஏ போக வேண்டும் வழக்கம் கண்மூடி மண்மண் மூடி. ஆப்ஷன் பி வழக்கம் கண்மூடி போக வேண்டும் மண்மூடி. ஆப்ஷன் சி மண்மூடி வழக்கம் கண்மூடி போக வேண்டும். ஆப்ஷன் டி கண்மூடி வழக்கம் மண்மூடி போக வேண்டும். நெக்ஸ்ட் நம்பர் தேர்ட்டி ஒன், சந்திப்பிழையை நீக்குக. ஆப்ஷன் ஏ வாழைப்பழம் காய்கறி கடை. ஆப்ஷன் பி வாழைப்பழம் காய்கறி கடை.
ஆப்ஷன் சி வாழைப்பழம் காய்கறி கடை. ஆப்ஷன் டி வாழைப்பழம் காய்கறி கடை. நெக்ஸ்ட் தேர்ட்டி டூ, சேக்கிழார் இயற்பெயர். Option A Anapaya Cholan, option B Arunmozhithevar, option C Appar, option D Vagisar. Next thirty three, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. ஆப்ஷன் ஏ புலியும் எருதும் ஓடியது. ஆப்ஷன் பி புலி வந்தது எருதுகள் ஓடின. ஆப்ஷன் சி புலிகள் வந்தது எருதுகள் ஓடியது. ஆப்ஷன் டி புலிகள் எருதுகள் ஓடியது. நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபோர், வழுவுச் சொற்களை நீக்குதல். ஆப்ஷன் ஏ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆப்ஷன் பி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆப்ஷன் சி எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். ஆப்ஷன் டி எண்ணெயை தேய்த்து குளிக்க வேண்டும். நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக. ஆள் ஆள் ஆள். ஆப்ஷன் ஏ மனிதன் மூழ்கு ஆலமரம். ஆப்ஷன் பி மூழ்கு ஆலமரம் மனிதன். ஆப்ஷன் டி மனிதன் மூழ்கு ஆலமரம்.
Next thirty six, இவற்றில் எந்த சிறப்பு பெயர் பாரதியாருக்கு உரியது இல்லை? ஆப்ஷன் ஏ பாட்டுக்கொரு புலவன், ஆப்ஷன் பி நீடுதுயில் நீங்க பாடி வந்த நிலா, ஆப்ஷன் சி தற்கால இலக்கியத்தின் விடிவெள்ளி, ஆப்ஷன் டி தமிழகத்தின் வேர்ட்ஸ்வொர்த். நெக்ஸ்ட் தேர்ட்டி செவன், பிறமொழி சொற்களை நீக்குக. ஆப்ஷன் ஏ வகுப்பில் சப்தம் கேட்டது, ஆப்ஷன் பி வகுப்பில் சப்தம் கேட்டது, ஆப்ஷன் சி வகுப்பில் கூச்சல் கேட்டது, ஆப்ஷன் டி வகுப்பில் இரைச்சல் கேட்டது. நெக்ஸ்ட் தேர்ட்டி எயிட், நீயின்றி மண்ணுண்டோ விண்ணுண்டோ என நா பிச்சமூர்த்தி யாரை எதனை குறிப்பிடுகிறார்? ஆப்ஷன் ஏ நிலவு, ஆப்ஷன் பி கதிரவன், ஆப்ஷன் சி மமை, ஆப்ஷன் டி மேகம். நம்பர் தேர்ட்டி நைன், வீரமாமுனிவர் எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? Option A England, option B Germany, option C Italy, option D France. Next number forty,
மரபு பிழை நீக்கிய தொடர் எது? ஆப்ஷன் ஏ சாலையின் இடப்பக்கம் நட, ஆப்ஷன் பி சாலையின் இடது பக்கம் போ, ஆப்ஷன் சி சாலையின் இடது பக்கம் நட, ஆப்ஷன் சி சாலையின் இடப்பக்கமாக நட. நெக்ஸ்ட் நம்பர் ஃபார்ட்டி ஒன், பொருந்தா சொல்லை கண்டறிக. ஆப்ஷன் ஏ தூது, ஆப்ஷன் பி உலா, ஆப்ஷன் சி குரம், ஆப்ஷன் டி பெருங்காப்பியம். நெக்ஸ்ட் ஃபார்ட்டி டூ, பிரித்தெழுதுக. நலமிக்க. ஆப்ஷன் ஏ நலமை பிளஸ் மிக்க, ஆப்ஷன் பி நல பிளஸ் my plus மிக்க, ஆப்ஷன் சி நல பிளஸ் மிக்க, ஆப்ஷன் டி நலம் பிளஸ் மிக்க. நெக்ஸ்ட் நம்பர் ஃபார்ட்டி டூ, இவற்றில் பொருத்தமான இணையை தேர்க. ஆப்ஷன் ஏ முருங்கைப்பட்டை கண் பார்வையை ஒழுங்குபடுத்தும், ஆப்ஷன் பி முருங்கைக்கீரை முறிந்த எலும்பை விரைவில் கூடும், ஆப்ஷன் சி முருங்கைப்பட்டை வீக்கத்தை குறைக்கும், ஆப்ஷன் டி முருங்கைக்கீரை சீதபேதி குணமாகும். நெக்ஸ்ட் நம்பர் ஃபார்ட்டி ஃபோர், மானம் அழிந்த பின் வாழாமை முன் இனிதே என்ற பாடலடிகள் இடம்பெற்ற நூல். Option A Purananuru, option B Inna நாற்பது, ஆப்ஷன் சி இனியவை நாற்பது, ஆப்ஷன் டி அகநானூறு. நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ், தொடரும் தொடர்பும் அறிதல். பன்மொழி புலவர் என்றழைக்கப்படும் சான்றோர். ஆப்ஷன் ஏ புலவர் குழந்தை, option B Appadurai, option C Bharathidasan, option D Bharathiyar. Next forty six, மணிமேகலையின் வரலாற்றை கூறும் காப்பியம். Option A Valayapathi, option B Seevaka Chintamani, option C Manimekalai, option D Silappatikaram.
Next number forty seven, ஐம்பெருங்காப்பியங்களுள் இரட்டை காப்பியங்கள். Option A Silappatikaram Manimekalai, option B Silappatikaram Seevaka Chintamani, option C Kundalakesi Valayapathi, option D Valayapathi Silappatikaram.
Next number forty eight, Kulasekara Alvar அருளி செய்த நூல் எது? Option A Thirumozhi, option B Thiruthondar Puranam, option C Thirumanthiram, option D இவை அனைத்தும்.
Next number forty nine. கீழ்கண்டவற்றில் செயற்பாட்டு வாக்கியத்தை கண்டறிக. ஆப்ஷன் ஏ அரண்மனை மன்னரால் கட்டப்பட்டது. ஆப்ஷன் பி மன்னர் கோட்டை கட்டினார். ஆப்ஷன் சி ராஜா கோட்டை கட்டினார். ஆப்ஷன் டி மன்னர் மனம் மகிழ்ந்தார். நெக்ஸ்ட் நம்பர் ஃபிஃப்டி, ராணி மங்கம்மாள் இதில் யாருடன் போர் செய்தார்? ஆப்ஷன் ஏ திருவிதாங்கூர் மன்னர் இரவிவர்மா. ஆப்ஷன் பி தஞ்சை மன்னர் சாஜி. ஆப்ஷன் சி மைசூர் மன்னர் சிக்கதேவராயன். ஆப்ஷன் டி இவர்கள் அனைவரும். நெக்ஸ்ட் நம்பர் ஃபிஃப்டி ஒன், எவ்வகை வாக்கியம் என அறிக. கல்வி சிறந்த தமிழ்நாடு. ஆப்ஷன் ஏ செய்தி வாக்கியம். ஆப்ஷன் பி உணர்ச்சி வாக்கியம். ஆப்ஷன் சி வினா வாக்கியம். ஆப்ஷன் டி வியங்கோள் வாக்கியம். நெக்ஸ்ட் நம்பர் ஃபிஃப்டி டூ, பெயர்ச்சொல்லின் வகையறிதல். கிளை. ஆப்ஷன் ஏ பொருட்பெயர். ஆப்ஷன் பி பண்பு பெயர். ஆப்ஷன் சி தொழிற்பெயர். ஆப்ஷன் டி சினைப்பெயர்.
Next number fifty three, வேறு சொல்லை தேர்வு செய்க. வரைந்தான்.
ஆப்ஷன் ஏ வரை. ஆப்ஷன் பி வரைந்து. ஆப்ஷன் சி வரைந்த. ஆப்ஷன் டி வரைந்த். நெக்ஸ்ட் நம்பர் ஃபிஃப்டி ஃபோர், ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருளை தருக. மே.
ஆப்ஷன் ஏ கோபம். ஆப்ஷன் பி கொலை. ஆப்ஷன் சி அன்பு. ஆப்ஷன் டி குழந்தை.
நெக்ஸ்ட் நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ், எதிர்சொல் தருக. அருகு.
ஆப்ஷன் ஏ பெருகு. ஆப்ஷன் பி சிறுகு. ஆப்ஷன் சி தொலைவு. ஆப்ஷன் டி குறுகு. நெக்ஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ், இவற்றில் காடுவெட்டி சித்தர் கூறுவது எது? ஆப்ஷன் ஏ பாம்பினை பற்றி ஆட்டாதே. ஆப்ஷன் பி பத்தினிமார்களை பழித்து காட்டாதே. ஆப்ஷன் சி போற்றும் சடங்கை நண்ணாதே. ஆப்ஷன் டி இவை அனைத்தும். நெக்ஸ்ட் ஃபிஃப்டி சிக்ஸ், இவர்களில் யார் சைவ சமய குரவர்களில் சேரவில்லை? Option A Appar, option B Sundarar, option C Thirumoolar, option D Manikkavasagar. Next fifty seven, மங்கையராக பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என பாடியவர்? Option A Bharathiyar, option B Bharathidasan, option C Kavimani Desika Vinayagam Pillai, option D Namakkal Ramalinganar. Next fifty eight, இவர்களில் மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர்? Option A Marudhakasi, option B Pattukkottai Kalyanasundaram, option C Kannadasan, option D Udumalai Narayana Kavi. Number fifty nine, Jagadeesan என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? ஆப்ஷன் ஏ மு மேத்தா, ஆப்ஷன் பி சிற்பி, option C Erode Tamilanban, option D Kalapriya. Next number sixty, Airatheeswarar கோவிலை கட்டியவர் யார்? ஆப்ஷன் ஏ முதலாம் Rajaraja Cholan, option B Rajendra Cholan, option C இரண்டாம் ராசராச சோழன், ஆப்ஷன் டி இரண்டாம் ராசேந்திர சோழன். நம்பர் சிக்ஸ்டி ஒன், இவற்றில் பொருத்தமான இணை எது? ஆப்ஷன் ஏ குன்று சிவகிரி, ஆப்ஷன் பி கிரி கிரிவால்பாறை, ஆப்ஷன் சி குறிஞ்சி மொடக்குறிச்சி, ஆப்ஷன் டி ஊர் Sirumalai. Next number sixty two, Muthuramalingar மனிதன் மனநிலையை இவ்வாறு கூறுகிறார். ஆப்ஷன் ஏ மருள் இருள், ஆப்ஷன் பி தெருள், ஆப்ஷன் சி அருள், ஆப்ஷன் டி இவை அனைத்தும்.
Next number sixty three, இவற்றில் அம்பேத்கர் பற்றிய சரியான கூற்று எது? ஆப்ஷன் ஏ சமுதாய மறுமலர்ச்சியின் முன்னோடி. ஆப்ஷன் பி அரசியல் சட்டமேதை. ஆப்ஷன் சி உலக சாதனையாளர் வரிசையில் முன்னிற்பவர். ஆப்ஷன் டி இவை அனைத்தும். நெக்ஸ்ட் நம்பர் சிக்ஸ்டி ஃபோர், தென்னாட்டின் ஜான்சிராணி என அழைக்கப்பட்டவர். Option A Velu Nachiyar, option B Ambujathammal, option C Anjalai Ammal, option D Leelavathi. Next sixty five, காந்தியடிகளால் தத்தெடுத்த மகள் என அழைக்கப்பட்டவர். Option A Vaimu Kothai Nayaki Ammal, option B Ambujathammal, option C Anjalai Ammal, option D Rukmani Lakshmipathi. Next number sixty six, இவற்றில் எது கடலில் செலுத்துவதற்குரியது? ஆப்ஷன் ஏ படகு, ஆப்ஷன் பி பரிசில், ஆப்ஷன் சி நாவாய், ஆப்ஷன் டி தெப்பம். சிக்ஸ்டி செவன், இவற்றில் எது மரக்காலத்திற்கான தமிழ் சொல்? ஆப்ஷன் ஏ வாரணம், ஆப்ஷன் பி பவ்வம், ஆப்ஷன் சி புனை, ஆப்ஷன் டி ஆழி. நெக்ஸ்ட் நம்பர் சிக்ஸ்டி எயிட், பொருத்தமான இணையை தேர்க. ஆப்ஷன் ஏ கார்ப்பு உணர்வு, ஆப்ஷன் பி உவர்ப்பு இனிமை, ஆப்ஷன் சி புளிப்பு தெளிவு, ஆப்ஷன் டி கைப்பு மென்மை. நெக்ஸ்ட் நம்பர் சிக்ஸ்டி நைன், உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். Option A Thiruvalluvar, option B Avvaiyar, option C Thirumoolar, option D Thirunavukkarasar. Next number seventy, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். நூல்கள், ஆசிரியர்கள். நம்பர் ஒன் பெரிய புராணம், ஆ அதிவீர ராம பாண்டியர். டூ நளவெண்பா, ஆசிரியர்களில் ஆ வீரகவிராயர். த்ரீ விநாயக புராணம், ஆசிரியர்களில் இ சேக்கிழார். ஃபோர் நைதடம், ஆசிரியர்களில் இ புகழேந்தி. கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் ஏ இ இ ஆ ஆ, ஆப்ஷன் பி இ இ ஆ ஆ, ஆப்ஷன் சி ஆ இ ஆ இ, ஆப்ஷன் டி ஆ இ ஆ இ. செவன்டி ஒன், உதயனை கதை தலைவனாக கொண்ட காப்பியம். Option A Silappatikaram, option B Valayapathi, option C Perunkathai, option D Chintamani. Next number seventy two, இவற்றில் பொருத்தமான இணையை தேர்க. அறுசுவையின் பயன்கள். ஆப்ஷன் ஏ இனிப்பு மென்மை, ஆப்ஷன் பி துவர்ப்பு ஆற்றல், ஆப்ஷன் சி கைப்பு வளம், ஆப்ஷன் டி கார்ப்பு மயக்கம். செவன்டி த்ரீ, மாமல்லபுரத்தில் உள்ள கடற்கரை கோயிலை கட்டியவர். ஆப்ஷன் ஏ முதலாம் நரசிம்மவர்மன், ஆப்ஷன் பி முதலாம் மகேந்திரவர்மன், ஆப்ஷன் சி முதலாம் பரமேஸ்வரவர்மன், ஆப்ஷன் டி இரண்டாம் நரசிம்மவர்மன். நெக்ஸ்ட் செவன்டி ஃபோர், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான சொற்களை தேர்க. களி களி களி. ஆப்ஷன் ஏ தடி மகிழ்ச்சி ஒளி, ஆப்ஷன் பி மரம் அழுகை ஒளி, ஆப்ஷன் சி குச்சி நகை சப்தம், ஆப்ஷன் டி இரைச்சல் குற்றம் இனிமை. நெக்ஸ்ட் நம்பர் செவன்டி ஃபைவ், திருச்சிற்றம்பலம் கோவை என்ற அடைமொழி பெற்ற நூலை இயற்றியவர். Option A Andal, option B Manikkavasagar, option C Thirunavukkarasu, option D Sundarar. Next number seventy six, வேறு சொல்லை வினையெச்சமாக்குக. எய். ஆப்ஷன் ஏ எய்தான், ஆப்ஷன் பி எய்தவனை, ஆப்ஷன் சி எய்து, ஆப்ஷன் டி எய்தல். நெக்ஸ்ட் செவன்டி செவன், குட்டி திருவாசகம் என்று அழைக்கப்படும் நூல் எது?
Option A Thiruvasagam, option B Thirukkaruvai Pathitrupathandathi, option C Thirumurugaatruppadai, option D Thiruthondar Puranam. Next seventy eight, தமிழில் தோன்றிய முதல் புதினம் எது? Option A Alaiyosai, option B Rangoon Radha, option C Agal Vilakku, option D Pratapa Mudaliar Charithiram. Next seventy eight, பெயர் சொல்லின் வகையறிதல் ஆடல். ஆப்ஷன் ஏ தொழிற்பெயர், ஆப்ஷன் பி காலப்பெயர், ஆப்ஷன் சி சினைப்பெயர், ஆப்ஷன் டி பண்பு பெயர். நெக்ஸ்ட் நம்பர் எயிட்டி, தமிழ்நாட்டில் மிகப்பெரிய நூலகமான அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கு உள்ளது? Option A Ramanathapuram, option B Madurai, option C Trichy, option D Chennai. Next eighty one, நட்சத்திர குழந்தைகள் இவரது புகழ்பெற்ற சிறுகதையாகும். Option A P S Ramaiah, option B Vallikannan, option C Ashokamitran, option D Ku Alagirisamy. Next eighty two, இவற்றில் பொருத்தமான இணையை தேர்க. ஆப்ஷன் ஏ வல்லாரை இருமல் நீங்கும், ஆப்ஷன் பி முசுமுசுக்கை கொடிவேர் மார்பு சளி நீங்கும், ஆப்ஷன் சி அகத்திக்கீரை பல் சார்ந்த நோய் குணமாகும், ஆப்ஷன் டி வேப்பங்கொழுந்து நினைவாற்றல் பெருகும். நெக்ஸ்ட் எயிட்டி த்ரீ, இலக்கண குறிப்பு தருக. இன்ப சொரூபம். ஆப்ஷன் ஏ எண்ணும்மை, ஆப்ஷன் பி உருவகம், ஆப்ஷன் சி உவமைத்தொகை, ஆப்ஷன் டி உம்மைத்தொகை. நெக்ஸ்ட் எயிட்டி ஃபோர், அகர வரிசைப்படி அமைந்த சொற்களை தேர்வு செய்க. ஆப்ஷன் ஏ ஒற்று கற்பகம் இறை குரவை, ஆப்ஷன் பி இறை ஒற்று கற்பகம் குரவை, ஆப்ஷன் சி கற்பகம் இறை ஒற்று குரவை, ஆப்ஷன் டி குரவை ஒற்று கற்பகம் இறை.
நெக்ஸ்ட் எயிட்டி ஃபைவ்,
புலி உருமியது எவ்வகை வாக்கியம்? ஆப்ஷன் ஏ தன்வினை, ஆப்ஷன் பி பிறவினை, ஆப்ஷன் சி செய்வினை, ஆப்ஷன் டி செயப்பாட்டு வினை. நெக்ஸ்ட் எயிட்டி சிக்ஸ், தமிழ்நாட்டின் மாப்பசான் யார்? Option A கல்கி, option B Jayakanthan, option C Ashokamitran, option D Pudhumaipithan. Next eighty seven, ஒன்பது மணிகளில் சேராதது எது? Option A Pon, option B Manickam, option C வைடூரியம், ஆப்ஷன் டி பவளம். நெக்ஸ்ட் எயிட்டி எயிட், பாவிசை பதிகம் பாடி பணிவிடம் பாற்றுவித்தார் என்பதில் பணிவிடம் என்பதன் பொருள். ஆப்ஷன் ஏ பிணம், ஆப்ஷன் பி பதிகம், ஆப்ஷன் சி பாம்பின் நஞ்சு, ஆப்ஷன் டி திருநீறு. நெக்ஸ்ட் எயிட்டி நைன், தனுமிக்கு கொங்குதோர் வாழ்க்கை என தொடங்கும் பாடலை வழங்கிய இறைவன் யார்? Option A Murugaperuman, option B Thiagarajar, option C Chokkanathar, option D Arinathar. Next number ninety, யாமுடைய சிலம்பு முத்துடை அரியே என்றது. ஆப்ஷன் ஏ பாண்டிய மன்னன், option B Kannagi, option C Kopperundevi, option D Varkavalan.
நெக்ஸ்ட் நைன்டி ஒன், மணநூல் என சிறப்பிக்கப்படும் நூல் எது? Option A Silappatikaram, option B Manimekalai, option C Seevaka Chintamani, option D Kundalakesi. Next ninety five, செல்வத்து பயனே யாது? நெக்ஸ்ட் நைன்டி ஃபைவ், செல்வத்து பயனே யாது? ஆப்ஷன் ஏ ஈதல், ஆப்ஷன் பி துய்ப்பேம், ஆப்ஷன் சி உண்பது, ஆப்ஷன் டி பொதுமை. நெக்ஸ்ட் நைன்டி சிக்ஸ், நாட்டுப்புற பாடல் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஆப்ஷன் ஏ கிராம இலக்கியம், ஆப்ஷன் பி மக்கள் இலக்கியம், ஆப்ஷன் சி வாய்மொழி இலக்கியம், ஆப்ஷன் டி வேளாண் இலக்கியம். நெக்ஸ்ட் நைன்டி செவன், திருநாவுக்கரசர் சைவ சமயத்தை ஏற்க காரணமான நோய் எதுவென பெரிய புராணம் கூறுகிறது? ஆப்ஷன் ஏ அம்மை, ஆப்ஷன் பி விஷக்காய்ச்சல், ஆப்ஷன் சி சூளை நோய், ஆப்ஷன் டி இவற்றில் எதுவும் இல்லை. நெக்ஸ்ட் நம்பர் நைன்டி எயிட், சீலம் தாங்கிய தானம் தலை நின்று என்பதில் சீலம் என்பதன் பொருள்? ஆப்ஷன் ஏ அன்பு, ஆப்ஷன் பி ஒழுக்கம், ஆப்ஷன் சி அறிவு, ஆப்ஷன் டி இரக்கம். நெக்ஸ்ட் நைன்டி நைன், கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களை உடையது? ஆப்ஷன் ஏ நான்கு, ஆப்ஷன் பி ஐந்து, ஆப்ஷன் சி ஆறு, ஆப்ஷன் டி ஏழு. நெக்ஸ்ட் ஹண்ட்ரட், அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தெருளை என்று இவ்வடிகள் குறிப்பிடுவது எது? Option A Tamil, option B அறிவியல், ஆப்ஷன் சி கல்வி, ஆப்ஷன் டி எதுவும் இல்லை. கண்டிப்பாக இந்த ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆன்சர் கீ வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க.